ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா சூப்பரான எல்லா கோயில் தரிசனமும் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கோயில் பிளான் பண்ணிட்டு போகிறோம். என்னென்ன கோயிலெலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னு சொல்லிட்டு எல்லாமே வரிசையாக ஒன் பை ஒன்று உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். மொத முதல்ல திருவானை கோயிலுக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம். இந்த கோயில் வந்து நான் சின்ன பிள்ளையில வந்திருக்கேன். திட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினேழு வருஷம் இருக்கும், பதினேழு பதினெட்டு வருஷம் இருக்கும் இந்த கோயிலுக்கு நான் வந்து. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வரேன். டோட்டலாக வந்து இடமே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. அப்போ பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்குமே நிறையாவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ காட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும், அங்கங்கே தான் வீடுங்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடுங்க நெருக்கி நெருக்கி நிறைய பெரிய ஒரு சிட்டி மாதிரி இருந்தது. இந்த கோவிலுக்கு வந்து திருவண்ணைக்காவல்னு ஏன் பேர் வந்ததுன்னா, இது ஒரு குட்டி ஸ்டோரி, என் பொண்ணு தான் சொல்லணுங்கிறா. ஏன்னா அவளுக்கு போர் அடிக்குதான், அதனால் அவளே நானே சொல்கிறேன்ருக்கா. இதுக்கு மேலே அவள் பேசுவாள்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஸ்டோரி வந்து ஃபஸ்ட்டு எனக்கு தெரியவே தெரியாது. இந்த ஸ்டோரி வந்து எங்கள் அத்தை தான் எனக்காக சொன்னாங்க. அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு மரத்து பக்கத்தில் ஒரு சிவலிங்கம் இருந்துச்சாம். அந்த சிவலிங்கத்து பக்கத்தில் அந்த மரம் இருந்ததுல்ல, அந்த மரத்தில் வந்து ஒரு சிலந்தி இருந்தது. அந்த சிலந்தி ஒரு ஒரு சிவன் பக்தன். ஸோ அந்த சிவன் பக்தன்றது அப்படின்றதுனால அதோட சிலந்தி கூடு கட்டி சிவனுக்கு நிழல் வர மாதிரி ஒரு கூடு கட்டி தினமும் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு இன்னொரு ஒரு யானை இருந்துச்சு. அந்த யானையும் வந்து ஒரு சிவன் பக்தன் தான். அந்த யானை என்ன பண்ணுச்சு, தினமும் நல்லா சுத்தமாக குளிச்சுட்டு அதோட தும்பிக்கையில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த சிவனுக்கு நல்லா அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தினமும் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சிலந்தியோட கூடு வந்து கலைஞ்சிடுது, உடஞ்சி விழுந்துடுது. தினமும் இந்த மாதிரி நடக்குதே, நம்ம தினமும் கட்டி வச்சா தினமும் இந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு நினச்சி அது ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்துச்சாம். அப்போ ஒரு நாள் அதே மாதிரி அதை குளிச்சுட்டு அந்த தண்ணி அடிக்கும் போது அந்த சிலந்தியும் சேர்த்து அதோடு இறந்துருச்சாம். அப்போது அந்த சிலந்தி வந்து அந்த சிவன்கிட்ட வந்து தியானம் பண்ணி, இந்த மாதிரி நான் உங்களுக்காக நிழல் வச்சு இது பண்ணால் அந்த யானை வந்து என்னை கொன்றுச்சு, நீங்கள் தான் எனக்கு ஏதாச்சும் வரம் தரணும் அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு தான் சிவன் சொன்னாராம், சரி நீ அடுத்த ஜென்மத்தில் ஒரு பெரிய ராஜாவாக பிறப்ப, அந்த ராஜாவாக பிறந்த பிறகு நீ நிறைய கோவில் கட்டுவ, அந்த அந்த கோவிலுக்குள்ளே யானை வரவே முடியாத அளவுக்கு கட்டுவ அப்படின்னு சொல் சொன்னாங்களாம். அடுத்த ஜென்மத்தில் அதே மாதிரி அவங்க வந் அந்த சிலந்தி வந்து ஒரு ராஜாவாக பிறந்துச்சாம்.
பிறந்த பிறகு அந்த ராஜாவுக்கு முன் ஜென்மத்தோட ர- ஞாபகம் வந்துச்சு. ஞாபகம் வந்த உடனே அவர் வந்து எழுபத்தி ரெண்டு கோவில் கட்டியிருக்காரு. எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான் கட்டியிருக்காரு. அதே மாதிரி தான் அதில் ஒன் ஆஃப் the கோவில் தான் இந்த திருவானைக்காவல். இந்த கோவிலுக்குள்ளேயும் யானை உள்ளே வரவே முடியாத அளவுக்கு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி தான் மிச்சம் இருக்க எழுபத்தி ஒரு கோவில்லையும் யானை உள்ளேயே வர முடியாத அளவுக்கு ஒரு கோவிலை அந்த ராஜா கட்டியிருக்காரு. இதான் இந்த கதையோட ஸ்டோரி. திரு ஆனை, யானை அப்படின்றது ஆணையாக மாறிடுச்சு. காவல் அப்படின்னா சிலந்தி அப்படின்னு அர்த்தம். அதான் திரு அப்படின்றது அந்த சர் நேம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஸோ திரு ஆனைக்காவல் அப்படின்னு இந்த கோயிலுக்கு பேர் வந்துருச்சு. நாங்கள் இந்த தடவை போயிருக்கும் போது கூட யானை வந்து வெளியில தான் இருந்துச்சு. நாங்கள் அதை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கூட வெளியிலேருந்து தான் வாங்கினோம். இப்போ கூட யானைங்களால் உள்ளே வரவே முடியாது.
அந்த யானை இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி போனாக்கா கோமாதாவுக்குன்ட்டு நிறைய ஒரு குடில் மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. அங்கே வரிசையாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது மாடு கிட்ட இருந்தது. நம்ம அகத்திக்கீரை வெளியில் வா விற்பாங்க, அதை வாங்கிட்டு போய் நம்ம கொடுத்தோம்னாக்கா நம்மளோட பாவம்லாம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அகத்திக்கீரையை வாங்கிட்டு போய் மாட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த கோயில் அது ஒரு ஸ்பெஷலு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கோயில் நல்லா பிரம்மாண்டமாக இருந்தது. எந்த பக்கம் போனோம் எந்த பக்கம் வர்றதுன்னே தெரியாத அளவுக்கு பெரிய கோயில். ஒவ்வொரு தூணுமே அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ மொத்த மொத்தமாக இருந்தது. கோயிலுக்குள்ளே வந்தாலே அவ்வளோ நிம்மதியாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப தூரம் நடக்க அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாக்கிங் இந்த காலத்தில் போகிற மாதிரி அந்த காலத்தில் போக மாட்டாங்க இல்லையா?
காமினா போ, காசு கொடு.
அதனால் கோயில் பெருசு பெருசாக கட்டுறதுனால இந்த வெள்ளி செவ்வாய் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறது நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு தான் அந்த மாதிரி கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் கோயில் நடந்து நடந்து பயங்கர கால் வலியே வந்துருச்சு. கிட்டத்தட்ட உள்ளே நடந்ததே ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்கிட்ட நடந்திருப்போம் போல இருக்குது. அந்தளவுக்கு கோயில் வந்து பெரிய கோயில். இப்போ சாமி தரிசனமும் நம்ம கருவறைக்குள்ளேயே போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலேருந்தே தான் கும்பிட்டாங்க. நாங்கள் எல்லாம் உள்ளே போயிட்டு சாமி பக்கத்துலேயே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். எங்களுக்கு அது ஒரு கொடுப்பனையாக இருந்தது. இப்போ சூப்பராக வந்து இந்த கோயில் தரிசனம் பார்த்து எனக்கு அப்படியே மனம் திருப்தியோடு நான் வந்து அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். அடுத்து என்ன கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இந்த வீடியோவே பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அதனால் சரி இதோடு நம்ம முடிச்சுப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன கோயிலுக்கு போகிறோம், என்ன என்ன சாமியை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணோன்ட்டு அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள் மக்களே. பாய்.